ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்னைக்கு மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பாத்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கனவா வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, நல்ல கனவா. இது வந்து பீலி கனவா. அதோட இன்னைக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. சூப்பர் கனவா. இப்படிதான் பிடிக்கணும் கனவாயை. கூந்தல்ல பிடிச்ச ஒரு புடி. பார்த்தீங்களா கனவா, நாலு கனவா வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்கு? நல்லா பிரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் கனவா செம்ம டேஸ்டாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுத்தா வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா? இது நாலு சுத்தா வாங்கியிருக்கேன். இன்னைக்கு கடை கடைன்னு இதெல்லாம் துப்புரவாக்கி சமைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பெருசாக துப்புரவாக்குறதெல்லாம் கஷ்டம் இல்லை. கடை ரெண்டு துப்புரவாக்கலாம் இந்த சுத்தா துப்புரவாக்குறது. அதே மாதிரி இந்த கனவா துப்புரவா துப்புரவாக்குறது மைய உடையாம நாங்கள் துப்புரவாக்கணும். துப்புரவாக்கணும்னா ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைக்க போறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டேட்டா. பார்த்தீங்களா கணவாய் கணவாய். யாருக்கெல்லாம் கனவா பிடிக்கும்?